கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் மல்லி இலையை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூடு சின்ன உள்ளி அதை பேஸ்ட் இதில் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. பச்சை மிளகாயை இப்படி கீறிக்கோங்க. இப்படி கீறிக்கோங்க பச்சை மிளகாயை. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. தக்காளி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. குடமிளகாயை போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விடுங்க. இதில் இப்போ பிரியாணி மசாலா போட்டுக்கோங்கங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. இதில் இப்போ நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு டபுளாக தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நான் இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். அதையும் ஊற்றி விடுவோம். தேங்காய் பால் கொதிக்கட்டும். வாங்க மூடி விட்டுருவோம். கொதிக்கட்டும். வாங்க கொதிச்சிருச்சா பார்க்கலாம். கொதிச்சிருச்சுங்க. இப்போ அரிசியை போட்டு விட்டலாம். அரை மணி நேரம் ஊறின அரிசி போட்டிருக்கேன். வெறும் சாப்பாட்டு அரிசி தாங்க போட்டிருக்கேன். சாப்பாட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுருவோம். வாங்க மூடி விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பார்த்துடலாமா தம் ஆயிடுச்சான்னு? டான் டாய் ஆயிடுச்சுங்க. தேங்காய் சோறு ரெடி. உடையாமல் குழையாமல் சாப்பாடு சூப்பராக இருக்குது. அடிப்பொலி. வாங்க சாப்பிட்லாம் எல்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் சோறுங்க.